ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் நாங்கள் வாங்க, நான் வந்து நம்ம டெலிவரி ஆனதுக்கு பிறகு நமக்கு வந்து நம்ம ஊர்லலாம் அம்மாலாம் வந்து குழம்பு வச்சு தருவாங்க பார்த்தீங்களா, மருந்து குழம்பு. இதுக்கு பேர் வந்து என்னென்னாங்க மருந்து குழம்பு. இந்த மருந்து குழம்புக்கு நான் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு. இது வந்து வறுக்கிறதுக்கு கடுகு, சீரகம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மிளகு லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த மிக்சி கப்பில் கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4 4 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். 3 முட்டை. ஒவ்வொருத்தர் வந்து முட்டை போட்டு தருவாங்க. நம்மளுக்கு வந்து டெலிவரி முடிஞ்சதுக்கு பிறகு உடம்பு வலி, பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி மருந்து குழம்புக்கு வந்து மருந்து குழம்பு வச்சு நம்ம ஊர்லெல்லாம் நம்ம அம்மாமார்கள் எல்லாருமே நம்மளுக்கு செஞ்சு தந்திருப்பாங்க. எங்கள் அம்மா செஞ்சு தந்து நான் நிறைய சாப்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் என்னுடைய ஸ்டைலில் எங்கள் அம்மாட்டையும் எங்கள் அக்காட்டையும் கேட்டு நான் வந்து செய்யலான்னு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மருந்து குழம்புக்கு வந்து இது வந்து சதகுப்பை, சாலியல், சுக்கு, ஒரு 5 வகை மூலிகை சேர்ந்தது தான். நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து சதகுப்பை சோறு போட்டிருந்தேன் பாருங்கள், அந்த மசாலா தான் இது. ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து இந்த குழம்பு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ செய்முறை எப்படின்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன். ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம இந்த கடுகு, சீரகம், இந்த பாருங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் லேசாக இளம் வறுப்பாக வறுத்துக்கிடுவோம். இந்த சீரகம், சின்ன சீரகம், இந்த ரெண்டையுமே கொஞ்சம் வறுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் வெடிக்கட்டும். இந்த பாருங்கள், கடுகு சீரகம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த 4 வத்தல் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், காஞ்ச மிளகாய், இதையும் கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். இதை நல்லா வறுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இதை வந்து நம்ம அப்படியே மிக்சி கப்புக்கு மாற்றிடுவோம். அதில் ஏற்கனவே ஒரு 2-3 ஸ்பூனுக்கு தேங்காய் துருவலும் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக, ரொம்ப நிறைய தேங்காய் வேண்டியதில்லை இந்த குழம்புக்கு. இதுக்கு வந்து மிளகு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வறுத்து பொடி பண்ணி வச்சது தான், அதனால் 1 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு அரைக்கிறதுக்கு. இது கூடவே இந்த மசாலாவையும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம்.
இங்கே பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான மசாலா நான் அரைச்சிட்டேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிப்போம். தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். அதே பாத்திரத்தில் நான் வந்து ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 100 கிராம் தேவைப்படாது நமக்கு. எவ்வளவு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கணும், வெள்ளைப்பூடு வதங்குறதுக்காக ஒரு 3 4 5 ஸ்பூன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடு இவ்வளவையும் நான் இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு வெடித்ததை நம்ம அடுத்தாப்புல நான் வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் நல்லாயிருக்கும். நான் வந்து பல்லாரி வெங்காயம் தான் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா சுகப்பிரசவம் ஆகுது பாருங்கள். நார்மல் டெலிவரி ஆனால் தான் நம்மளுக்கு வந்து நம்ம அம்மாலாம் வச்சு கொடுப்பாங்க. சிசேரியன் அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான ஒரு இதில் குழந்தை பிறந்ததுன்னா வந்து இந்த மாதிரி குழம்பு வகைகள் வந்து லேஸில் கொடுக்கவே மாட்டாங்க. டாக்டரே சொல்லிடுவாங்க, ஒரு மாதம் ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சுகப்பிரசவத்துக்கு இது வந்து உடனே நம்ம ஒரு 10-12 நாளையிலேயே இந்த குழம்பு சாப்பிடலாம். வயிற்றுல இருக்கிற அழுக்கு, நம்மளுக்கு வயிறு எல்லாமே நல்லா யூட்ரஸில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே க்ளீன் ஆகும்னு சொல்லுவாங்க. நான்லாம் இந்த சாப்பாடு வந்து நிறைய சாப்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு, மீன், அப்புறம் மணத்தக்காளி விதை இருக்குது பார்த்தீங்களா, காஞ்சது, அது கூட போட்டு குழம்பு வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா வந்து அவங்க மகளுக்கு இந்த மாதிரி தான் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க டெலிவரி டைமில். இது வந்து எல்லாரும் இப்போ வந்து நிறைய பேர் இதை வந்து நம்ம மறந்துட்டோம். அந்த மறந்த குழம்பு தான் இந்த வகையான ஒரு குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தக்காளி நான் 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இவ்வளோ தக்காளி தேவையில்லை, கம்மியாக தான் தக்காளி போடணும். இந்த குழம்புக்கு வந்து புளியும் தேவை கிடையாது, புளியும் ஊற்றக்கூடாது. அதனால தான் இந்த புளிப்புக்காக இந்த தக்காளி ரெண்டே ரெண்டு தக்காளி. இந்த குழம்பு வந்து எங்கள் அம்மா கிட்ட நான் ஏற்கனவே கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து எங்கள் அம்மா தானே வச்சு தந்தாங்க, எனக்கு நான் இது வரைக்கும் வச்சதில்லை. அதனால கேட்டேன், இந்த மாதிரி செய்யுமா, இப்படி தான் உனக்கு செஞ்சு தந்தேன்னு சொன்னாங்க. எங்கள் அக்காவும் அம்மாவும் இந்த குழம்பு எல்லாமே எங்களுக்கு நல்லா வச்சு தந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நிறைய சாப்பிட்ருக்கேன். என் தங்கச்சிங்களெல்லாம் சிசேரியனுங்கிறதுனால அவங்க இந்த குழம்புகள் ரொம்ப சாப்பிடலை. உனக்கு தேவையான உப்பு வந்து நான் மொத்தமாகவே போட்டுடுறேன். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கும் போது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்கள், இவ்வளவு தான்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மசாலாவையும் அது கூடயே சேர்த்து நம்ம என்ன கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். அப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதையும் இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வாழை இலையில சுட சுட சோறு போட்டு இந்த குழம்பு ஊற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளை பெற்றவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை மீதி இருந்த அந்த மசாலாவில் நான் தண்ணி ஊற்றி இந்த பாருங்கள், இதையும் இந்த குழம்புக்காக சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ இதை பாருங்கள், நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்றதுக்காக இந்த குழம்பு வைக்கேன். இது கட்டியாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. இதில் வந்து உப்பு அந்த மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம வந்து வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொதிக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இந்த குழம்பு பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நல்லா வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளைப்பூடு, மிளகு நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மசாலா சதகுப்பை மசாலா எல்லாமே சேர்ந்து இந்த பாருங்கள் நல்லா வந்துட்டு. இதுக்கு புளி எதுவுமே ஊற்ற வேண்டாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதையே உடச்சி ஊற்றுவோம். நான் ஏற்கனவே உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெசிபி நான் போட்டிருக்கேன் USHA AMMA சேனலில். இது வந்து மசாலா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குழந்தை பிறந்தவங்க டெலிவரி ஆனதுக்கு பிறகு, அதான் குழந்தை டெலிவரி ஆனதுக்கு பிறகு சாப்பிட்ற ஒரு குழம்பு. இந்த பாருங்கள், 3 முட்டையுமே நான் உடச்சி அப்படியே ஊற்றியாச்சு. அது கொஞ்சம் அந்த முட்டை வந்து அந்த குழம்புல அப்படியே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு. அந்த முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றினேன் பாருங்கள், அந்த குழம்புல நல்லாவே வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். அதை அப்படியே லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மருந்து குழம்பு. இது எல்லாருமே சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு குழம்பு ஊற்றி நான் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். முட்டை நல்லா வெந்திருக்கு.
என்னப்பா தம்பி?
ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மருந்து குழம்பு எங்கள் அம்மாவும் அக்காவும் சொன்ன பக்குவத்தில் செஞ்சு நான் சாப்பிட்டது எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு இந்த குழம்பு வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லா உடம்புக்கு ரொம்ப சிறந்த ஒரு இந்த மருந்து குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹெல்த்தியாகவும் இருக்குமா?
ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லா சகோதரிகளும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிளகுத்தூள் காரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அருமையான குழம்பு. Thank you, bye. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
என்ன தம்பி அது?